ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், பொதுவாக நம்மக்கிட்ட நீங்கள் சொல்கிற விஷயங்கள், கோரிக்கைகள், வேண்டுதல்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு முதல் முக்கிய ரெண்டு காரணம் நான் சொல்லுவேன். என்னென்னா, உங்களுடைய விஷயங்களை சாயப்பா பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கறது, சாயப்பா இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அதை தீர்த்து வைக்கிறதுக்கு மூல காரணமாக இருக்கிறது சாயப்பா. ரெண்டாவது, கூட்டு பிரார்த்தனைக்கு ரொம்ப ரொம்ப வலிமை அதிகம் சாய்ராம். இப்போது உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு நினைவுக்கு வர்றது என்னென்னா, ஷீரடியில் நான் அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன். ஏன்னா ஷீரடியில் நம்மக்கிட்ட ப்ரேயர்ஸ் சொன்னவங்க அந்த நேரம் ப்ரேயர்ஸ் வச்சு அடுத்த நாளே அவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் சாயப்பா செஞ்சுருக்காரு. அது எனக்கு ஷீரடியில் நான் இருக்கிறச்ச அவங்க எனக்கு கன்வே பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க அந்த விஷயத்த. அங்கே இருந்து நான் வீடியோ போடலான்னு பார்த்தேன். பல கோவில்களுக்கு போய் தரிசனம் பண்ண வேண்டியது இருந்ததுனால என்னால் அங்கேருந்து நிறைய வீடியோஸ் போட முடியல. அதை பற்றினா நான் வீடியோ அடுத்தது கொடுக்குறேன். அதனால் இப்போ என்னன்னா, அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை அந்த அளவுக்கு அதிகம் சாய்ராம். மனசார யாருன்னே தெரியாத, என்ன ஊர், என்ன எதுவுமே தெரியாமல் அவங்களுடைய பேர், ஊர், அவங்கள பிரச்சனைகளை மட்டுமே ப்ரேயர்ஸ் வைக்கிறதுங்கிறது பண்ணுற அத்தனை பேருக்குமே பெரிய மனசு வேணும். ஸோ அதை ஆத்மார்த்தமாக நம்ம இடத்துல செய்யறதுனால அதை சாயப்பா சீக்கிரமாக நடத்தி கொடுக்குறாரு. அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் இவங்களுக்கு சாயப்பா எந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது இந்த முழுசாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாயப்பா மேலே நம்பிக்கை வைங்க. உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் கூட பண்ணுங்கள்.
சாய்ராம்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சாய்ராம். கூட்டு பிரார்த்தனையில் என் சன்னுக்காக பொண்ணு சீக்கிரம் அமையணுங்கிறதுக்காக கூட்டு பிரார்த்தனையில் வச்சதுக்கு கோடான கோடி நன்றிங்க சாய்ராம். என் சன்னுக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சுங்க சாய்ராம். மிராக்கெலாம் நான் சொல்லுவேங்க சாய்ராம். என்ன மேரேஜ் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிங்க சாய்ராம். சீக்கிரமே ஃபிக்ஸ் ஆகி மேரேஜ் நல்லபடியாக முடியறதுக்கு சாயப்பாவோட அருள் எங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க சாய்ராம். கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க சாய்ராம். அந்த மேரேஜுக்காக எனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் என்னை தேடி வரணுங்க சாய்ராம். நான் வெளியில் கொடுத்துருக்கிற பணமெல்லாம் என்னை தேடி எனக்கு வரணுங்க சாய்ராம். கல்யாண செலவுக்காக வந்து சேரணும் சாய்ராம். நான் அதுக்காக கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. ஷீரடியில் இருந்தீங்கன்னா பிரார்த்தனை வச்சுக்கோங்க சாய்ராம். கண்டிப்பாக மேரேஜ் முடிஞ்சோன்னா என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி என் சன்னையும் ரெண்டு பேர்த்தையும் சீரடி கூப்பிட்டு வருங்க சாய்ராம்.